Hi friends, YouTube வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பேமெண்ட் வாங்கினா பேமெண்ட்டை சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எதுக்காக சொன்னேன்னா, நம்ம வந்து பணம் வாங்கியிருக்கோம் இவ்வளோ கஷ்டப்பட்டுனா youtube வச்சுருக்க எல்லாருக்கும் ஒரு நல்ல என்கரேஜாக இருக்கும், பரவாயில்ல அவங்க கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க, நம்மளாலே வந்து பேமெண்ட் எடுக்க முடியும், ஒரு தன்னம்பிக்கை வரும் அப்படின்றதுக்காக நான் வந்து அந்த வீடியோவை போட்டேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு குட்டிமா நைன் டூ செவன் ஜீரோ அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து அப்படியே தொடர்ச்சியாக கமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கமெண்டால் மூணு நாளாக நான் வீடியோவே போடல. எனக்கு அந்தளவுக்கு மைண்ட் அப் அக்செப்ட் ஆகிடுச்சு எனக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், அப்செட் ஆகிடுச்சு எனக்கு. அந்தளவுக்கு டென்ஷன் வர அளவுக்கு அந்த லேடி வந்து எனக்கு தொடர்ச்சியாக மெசேஜ் பண்ணுறாங்க. நான் வந்து பஞ்ச பாட்டு பாடுறேன், நான் ஏழைன்னு சொல்லி, நான் ஒரு பெரிய பணக்காரியாக. என் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க தானே ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு குடும்பம், ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது. அது எங்களால் வரல. நிறைய பேருக்கு எங்கள் வீட்டுக்கார் கடன் வாங்கி கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அவங்க கடனை உட்காந்து நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். அதனால எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி, எங்கள் அக்காவுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, ஒரு பேச்சுவார்த்தையே இல்லாமல் எல்லாரும் வந்து அந்த கடன் பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது சம்பாரிச்சு அடைக்கலாமா? நாங்கள் எதுவுமே இது வரைக்கும் வந்து நல்ல துணிமணியோ நல்ல நகை நட்டோ எதுவுமே எங்கேயோ வெளியே போய் சுற்றி பார்த்ததோ இல்லை, ஒரு கோயில் குளம் கூட போகாத அளவுக்கு நாங்கள் இருக்கோம். வருஷத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ எங்கள் அப்பா அம்மா காசு கொடுத்து போக வைக்கிறாங்க. அந்த சூழ்நிலை நாங்கள் இருக்கோம். எல்லாரோட கமெண்ட்டுக்கும் எனக்கு வந்து பதில் சொல்லாமல் தள்ளி விட்டு போக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே, அவங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு வீட்டில் இருந்து தானே பேசுகிறாங்க. நான் கேட்குறேன், நான் எதுக்கு ஏழைன்னு நான் வந்து வேஷம் போடணும்? நான் ஏதாவது வீடியோவில் நான் ஏழை ஏழைன்னு வேஷம் போட்டிருக்கேன்னா என்னோட குடும்ப கதையை நான் சொல்லி கஷ்டப்படுறேன்னு வீடியோ போட்டுட்ருக்கேன். பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் வந்து தலை வாரிடவே கூடாது, முகத்தில் பவுடர் அடிச்சிடவே கூடாது, பொட்டு வச்சிடவே கூடாது. இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் பிடிக்கவே பிடிக்காது போல ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த பொண்ணு மட்டும்தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த பொண்ணு அமிச்ச கமெண்டை வந்து நான் சைடில் வந்து போடுறேன், நீங்கள் எல்லாருமே பாருங்கள், படித்து பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு கேவலமாக யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக யோசிச்சிருக்கு. நான் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் அப்படி என்ன பெருசாக பணம் சம்பாரிச்சிட்டேன், நான் வேலைக்கே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். என் குடும்ப கதையை ஃபுல்லாகவே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு இன்ஜினியரிங் ஏழு வருஷம் வேலைக்கு போனேன். என் பொண்ணு பிறந்தப்ப ஆறு மாதம் குழந்தைய விட்டு போனேன். ஏன்னா அப்போ வந்து எங்கள் அம்மா இருந்தாங்க, எங்கள் அக்காவும் சப்போர்ட் பண்ணாங்க, போனேன். இப்போ எங்கள் அக்காவால் பார்த்துக்க முடியல, அவங்க டெய்லரிங் பார்க்குறாங்க, கடை பார்க்குறாங்க, தம்பிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, அது எல்லாருக்குமே தெரியும். எப்படி அவங்களால குழந்தைய பார்த்துக்க முடியும்? அப்படியே பார்த்துக்கினா கூட வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அவ்வளோ வேலை செய்கிறவங்க கிட்ட என் குழந்தைய விட்டு நான் வேலைக்கு போக முடியுமா? அவனை டே கேரில் நான் விட்டுட்டு போகணுமா? அவனுக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, நுரையீரலில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் அம்மா போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியேப்பட்ட குழந்தைய விட்டு நான் போய் பணம் சம்பாரிச்சு வரணுமா? கஞ்சோ கூழோ சாப்பிட்டுட்டு என் குழந்தை முக்கியம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நினச்சா கூட வேலைக்கு போனால் அடுத்த மாதமே நாற்பதாயிரம் கை நிறைய சம்பாரிச்சிட்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ திறமை இருக்குது. அந்த பொண்ணு அது மாதிரி அனுப்புது. யூடியூப்புன்றது உலகம் கிடையவே கிடையாது. youtube வந்து நமக்கு ஒரு வழி காட்டுறாங்க, வீட்டில் இருந்து நீ எதையாவது போட்டு சம்பாதிக்கலாம் வீட்டில் இருக்க பெண்களுக்கு அப்படி சொல்லிட்டு. என் சூழ்நிலை இப்போ நான் வீட்டில் இருக்க வேண்டியதாயிடுச்சு, இதுலேருந்து என்ன என்னால் சம்பாதிக்க முடியும், அதுதானே நான் யோசிக்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் ரொம்ப ஏழை மாதிரி வேஷம் போடுறேன்னா, நான் உண்மையாலுமே எல்லாத்தையும் நான் எவ்வளோ அனுசரித்து என் குடும்பம் நடத்துகிறேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். ஆடம்பரமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, கடவுள் வந்து இந்த ஏதோ கலர் கலரை வச்சு வந்து பேசுகிறாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். கருப்பாக இருந்தால் ஏழை, வெள்ளையாக இருந்தால் பணக்காரி அப்படின்னு வந்து மக்கள் மனசில் புரிஞ்சுக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் பிறந்த கலர் இப்படி, ஓகேங்களா? கந்த துணியை போட்டால் கூட அது வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி அவங்க பார்வைக்கு தெரியுது. இப்போ நான் போட்டிருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட்டி கூட எனக்கு ஒரு அக்கா கொடுத்ததை நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் இது வரைக்கும் பத்து வருஷம் ஆகுது என் வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸோ ஏழே ஏழு சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த அளவுக்கு ஒரு சிக்கனமாக நம்ம வந்திருக்க வாழ்க்கை வந்து கஷ்டமாச்சு நான் அனுசரித்து போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக ஒரு அக்கா எனக்கு ஃப்ரெண்டு, அவங்க பேர் கூட நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கோமதி அக்கா. அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் துணிமணி கொடுப்பாங்க. அதை தான் நான் இன்னி வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி இருக்கும்போது இதெல்லாம் கேட்டால் எனக்கு தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப தைரியமாக வீடியோ போடுவேன், எல்லாமே பண்ணுவேன். எனக்கு நடந்ததை தான் நான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர என் அக்காவை குறை சொல்ல, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எல்லா வீடியோவிலும் அக்காவை குறை சொல்லி குறை சொல்லி சம்பாரிச்சிட்டேன்றீங்க. நான் என்ன குறை சொல்லியிருக்கேன்? என்ன குறை சொல்லியிருக்கேன்? இந்த மாதிரி நீங்கள் ஒருத்தவங்க வாழ்க்கை கெட்டு போனீங்கன்னா இதெல்லாம் நடக்கும், பண்ணாதீங்கன்னு சொன்னேன். இது தப்புங்களா சொல்லுங்கள்? தப்புங்களா? நாங்கள் ஏதோ அக்கா தங்கச்சி அனுசரிச்சுட்டு போகிறோம். கண்ட மேனிக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் கமெண்ட் கொடுக்குறீங்க. எங்களுக்கும் ஒரு மனசாட்சி இருக்குல்ல. ம் நான் கேட்குறேன், அந்த குட்டிமா நைன் டூ செவன் ஜீரோன்ற ஐடிக்கு உண்மையாக உங்களுக்கு மனசாட்சி இருந்துச்சுன்னா அந்த ஐடியை வந்து நீங்கள் போயிட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானே ரிப்போர்ட் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் வந்து பண்ண எனக்கு மனசு வரல. ஏன்னா வந்து அவங்க புரிஞ்சுக்கினது அப்படி, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், குழந்தைய விட்டு போகிறதானே. நான் வந்து பெண்கள் வீட்டிலேருந்தே வேலை செய்கிறதுக்கு ஐடியா சொல்லி அவ்வளோ வீடியோஸ் போட்டேன். அது ஒரு நல்ல பதிவு தானே ஃப்ரெண்ட்ஸ். என் குடும்ப கதையாது ஒரு நல்ல பதிவு தானே. குடும்ப கதை போட வேணான்றீங்க, அது ஒரு நல்ல பதிவு தானே. அந்த பதிவில் நான் கடைசியாக சொல்லியிருந்தேன், எல்லா வேலையும் நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் அவ்வளோ வேலை செய்கிறேன்னா அப்போ நீ எவ்வளோ பணம் சம்பாதிப்ப அப்படி சொல்கிறாங்க. என் காதில் ஒரு கம்பல் போட்டிருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் இதுக்கு முன்னாடி நகை வந்து அடகு வச்சுட்டேன்னு சொல்லியிருப்பேன். நகை அடகு வச்சுட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டமாக இருக்குன்னு வாங்கி வச்சிட்டாரு. ஒரு ஒரு துளி ஒரு கிராம் நகை கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிறந்த நாள் ஒரு பொங்கல் தீபாவளி கூட துணிமணி எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கஷ்டத்தில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. வீடு வந்து பெருசாக இருக்குது, பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்னா பெயிண்ட் அடித்த காசு கூட நாங்கள் இன்னும் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். கடன் வாங்கி தான் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாரு. வீடு கட்டின காசும் கொடுக்கல. இந்த மாதிரி இடத்துல வாழ்றதுக்கு கஞ்சோ கூழோ நிம்மதியாக வந்து ஒரு கூரை வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். நான் எத்தனையோ நாள் நினச்சி நான் அழுதுருக்கேன் தெரியுமா. பஞ்சப்பாட்டு பாடுறேன்னு சொல்லி அந்த பொண்ணு அனுப்புது. ம் என்ன பெருசாக என்கிட்ட வந்து நான் ஆடம்பரமாக செலவு பண்ணதை பார்த்துச்சு, இல்லை ஆடம்பரமாக இருந்ததை பார்த்துச்சு. என்கிட்ட இருக்கிறத வச்சு டீசெண்டாக நான் வீடியோ போடணும்னு ஆசைப்படுவேன். நிறைய நாள் நைட்டியோட போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேனே. அதுக்கெல்லாம் எனக்கு விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீ தான் யூடியூப்ல நிறைய சம்பாதிக்கிறியேன்னு கமெண்ட் கொடுக்குது. அதெல்லாம் கேட்கும்போது வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக. ஒன்றரை வருஷம் ஒன் ஒன்றரை வருஷம் ஒவ்வொரு நாளும் கை வலிக்க, இப்போ வீடியோ எப்படி எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க, கையை மாற்றி மாற்றி எடுத்துட்டு இருக்கேன். கை வலிக்க வீடியோ மாற்றி மாற்றி எடுக்கணும், ம் எடிட் பண்ணணும், குழந்தைங்களை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒன்றரை வருஷத்துக்கான சம்பளம் எவ்வளோ வந்திருக்கு தெரியுங்களா?
அதுக்கு ஒரு வீடியோ நான் தனியாக பண்ணியிருக்கேன். அது ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணால் கூட பத்து பைசா வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு என்னோடய உழைப்புக்கு பத்து பைசான்னு வரல. அவ்வளோ வந்து நான் வேலைக்கு போயிருந்தா கூட அடுத்த மாதமே ஒரு மாதம் சம்பளம் எடுத்துகிட்டு இருப்பேன் ஈஸியாக. ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கிறதுக்கு சும்மா இருக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணி நம்ம போட்டு எதனா முன்னேறணும், நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி பொம்பளை பொண்ணுங்கள்லாம் வந்து எங்களை முன்னேற விடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவங்கெல்லாம் வந்து நாட்டில் எப்படி தெரியுங்களா, எந்த வீட்டில் என்ன வந்து கொளுத்தி விட்டு அவங்கள கஷ்டப்பட்டு சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற பொண்ணுங்க. வேறு எதுவும் நான் சொல்லிக்க விரும்பல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து உங்ககிட்ட பணம் சம்பாதிக்கிறீங்க யூடியூப்பில், அது ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தால் கூட சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் வந்து கமெண்ட்டு நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிறவங்கள கூட கெட்டதாக புரிய வச்சிருவாங்க இந்த மாதிரி பொண்ணுங்க. இந்த குட்டிமா நைன் டூ செவன் ஜீரோன்ற அந்த ஐடியில் கொடுத்த கமெண்ட்டு நான் ஆரம்பத்திலே போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள். நான் முன்னேறணும் முன்னேறக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்லேயே சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு வந்து தொந்தரவு கொடுத்தா அது ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்குது உண்மையாலுமே. மூணு நாள் நான் வீடியோ போடலன்னா அதுக்கு ரீசனே இந்த பொண்ணு கொடுத்த கமெண்ட் தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்படின்னு நான் ஏமாத்துறேன், அப்படி எனக்கு ஏமாற்றணும்னு அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது ஒரு தப்பை வந்து மறைக்கிறது தான் தப்பு. நான் தப்பை வந்து தப்பு பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், புரியுதுங்களா? அதுக்கே ஒரு தைரியம் வேணும், மனசாட்சி வேணும். அதை முதல்ல யோசிச்சு பாருங்கள். எதுக்கு நான் ஒத்துக்கணும், எதுக்கு நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்? நாலு பேர் நல்லா இருக்கணும் தானே நான் சொல்கிறேன். நான் நான் தப்பு பண்ணிட்டேங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே. அதுவும் எல்லாரும் என்னையே தான் குறை சொல்கிறீங்க. வீட்டில் இருக்கிற எங்கள் அக்காவும் சரி எங்கள் மாமாவும் சரி ரொம்ப வந்து புகழ்ந்து பேசுகிறீங்க, என்ன மட்டும் தான் குறை சொல்கிறீங்க. நான் அதையுமே ஏற்றுக்கினேன். நீங்கள் சொல்கிறீங்களா சரி ஓகே, உங்கள் பார்வைக்கு நான் அப்படி இருக்குன்னா ஓகேங்க, அவங்க ரெண்டு பேருமே எந்த தப்புமே பண்ணாமல் நான் மட்டும் இந்த வாழ்க்கையில் வந்து சிக்கிக்கினேன் அப்படின்னு நான் அதையுமே ஏற்றுக்கினேன் நான். ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு கமெண்ட் கொடுங்க. நம்ம ஒருத்தவங்க கமெண்ட் கொடுக்குறோம், அதால் அவங்க எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க அப்படி சொல்லிட்டு எது வேணாலும் அனுசரிச்சுட்டு போகுது. மீடியாக்குள்ளே வந்திருக்கு அந்த பொண்ணு, அது எல்லாத்தையும் தாண்டி வந்துடும். பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னா என்ன பண்ணுவேன் நான்? அதுக்கு எவ்வளோ அர்த்தம் அடங்கியிருக்கு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நான் லைவ் போகிறேன், நீ லைவ் போனால் உன் சேனலுக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்லி கமெண்ட் எல்லாம் டெலீட் பண்ணிச்சு. நான் அப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்ல வேலை. நீங்கள் அந்த கமெண்ட்டை போயிட்டு பாருங்கள். எனக்கு வந்து மைண்ட் டிஸ்டர்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து நான் கொஞ்சம் நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் திரும்ப போடுறேன்.